அன்பே உருவான இறைவா, எம் அயலாருக்கு பணி செய்வதன் வழியாய் உமது அன்பையும் கனிவையும் மிளிரச் செய்ய முடியும் என்பதை தூய பிரான்சிஸ்கு சலேசியாரின் வாழ்வின் வழியாய் கற்பித்தீரே. அவருடைய பரிந்துரையால் மாந்தரின் ஆன்ம ஈடேற்றத்திற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்திட எமக்கு வரம் தாரும். ஆமேன். அன்பே உருவான இறைவா, எம் அயலாருக்கு பணி செய்வதன் வழியாய் உமது அன்பையும் கனிவையும் மிளிரச் செய்ய முடியும் என்பதை தூய பிரான்சிஸ்கு சலேசியாரின் வாழ்வின் வழியாய் கற்பித்தீரே. அவருடைய பரிந்துரையால் மாந்தரின் ஆன்ம ஈடேற்றத்திற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்திட எமக்கு வரம் தாரும். ஆமேன். அன்பே உருவான இறைவா, எம் அயலாருக்கு பணி செய்வதன் வழியாய் உமது அன்பையும் கனிவையும் மிளிரச் செய்ய முடியும் என்பதை தூய பிரான்சிஸ்கு சலேசியாரின் வாழ்வின் வழியாய் கற்பித்தீரே. அவருடைய பரிந்துரையால் மாந்தரின் ஆன்ம ஈடேற்றத்திற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்திட எமக்கு வரம் தாரும். ஆமேன். Almighty ever-living God, grant that in the service of our fellow men and women, we may always reflect your own gentleness and love, and so imitate Saint Francis de Sales, whom you made all things to all men for the saving of souls. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever-living God, grant that in the service of our fellow men and women, we may always reflect your own gentleness and love, and so imitate Saint Francis de Sales, whom you made all things to all men for the saving of souls. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever-living God, grant that in the service of our fellow men and women, we may always reflect your own gentleness and love, and so imitate Saint Francis de Sales, whom you made all things to all men for the saving of souls. We make this prayer through Christ our Lord. Amen.